அது மசாலாலாம் அரைச்சிக்கலாங்க. அது மிக்ஸி ஜாரில் இஞ்சி ஒரு சின்ன பீஸ் நாலு பீஸை கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு, பட்டை ஒரு பெரிய பட்டையை சின்ன சின்னதாக உடச்சி போட்டிருக்கேன். லவங்கம் ரெண்டு லவங்கம், காஞ்சி மிளகா ஆறு காஞ்சி மிளகா, சோம்பு அரை ஸ்பூன். இதெல்லாம் நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாங்க. மசாலா அரைச்சி எடுத்துன்னு வச்சு வச்சுங்க. இதில் பேன் வச்சுருக்கேன் அடுப்பில். நான் ஆழக்கரிசி எடுத்துருக்கேன். பாசுமதி ரைஸ் கழுவி வச்சுருக்கேன் ஒரு கால் மணி நேரம் முன்னாடி. தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சோடனே பட்டை லவங்கம்லாம் போட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை போட்டுருக்குங்க. போட்டோன்னா நல்லா வதக்கலாங்க. பொரியட்டும். பொரிஞ்சு வச்சு பொரிஞ்சோடனே வெங்காயம் ஒரு நீ பெரிய வெங்காயம் ஒன்று நீள வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டு வதக்கலாங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் பொன்னிறமாக நல்லா வதக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வச்சுங்க. தக்காளி ஒன்று கட் பண்ணி போட்டுருக்குங்க. தக்காளி நல்லா வதக்கலாங்க. இந்த வெங்காய தக்காளியெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இந்த மசாலா அரைச்சிங்களே அதை போ அது போட்டு வதக்கலாங்க. இந்த மசாலா போட்டு நல்லா வதக்கலாங்க. இது மிளகாத்தூள் காரம் கீரம் எதுவுமே கிடையாதுங்க. இதிலே வதக்கிட்டு காஞ்சி மிளகா தான் கொஞ்சம் காரம். நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி காரம் போட்டு அரைச்சிக்கோங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன். இது நல்லா வதக்கலாங்க. பச்சை வாசனை போக நல்லா வதக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கியாச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்க. இப்போ தண்ணி ஊற்றிடலாங்க. ஆழாக்கு அரிசி எடுத்துக்கிறேன். அதில் ஒன்றரை ஆழாக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இது தேவையான அளவு உப்பு. இந்த தண்ணி கொதிக்கிட்டோன்னா நம்ம அரிசி மட்டும் அரிசி போட்டுடலாங்க. இந்த காஞ்சி மிளகா தாங்க இது காரமே. மசாலாலாம் கூட அரைச்சிட்டு நம்ம எவ்வளோ அரிசி போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அரிசி காஞ்சி மிளகா போட்டு அரைச்சி போடணும். இப்போ தண்ணி கொதிக்குது நல்லா. இதில் அரிசி போட்டுடலாங்க.
இப்போ நல்லா அரிசி போட்டாச்சு. கிளறிட்டு எலுமிச்சை பழம் ஆறு எலுமிச்சை பழத்துக்கு அது ஜூஸ் விட்டு இப்போ கிளறிடலாங்க. குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு ரெண்டு விசில் விடலாங்க. ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. ரெண்டு விசில் விட்டுருந்தோங்க. இப்போ ஸ்டவ் அடங்கிடுச்சு, திறந்து பார்க்கலாங்க. நெய் ஒரு ஸ்பூன் விட்டுலாங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு கிளறிட்டு இறக்கிடலாங்க. குஸ்கா ரெடி ஆகிடுச்சுங்க. ப்ளைன் குஸ்கா ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.